Hello friends, welcome to Kalyani's ulagam. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான பாறை மீன் ஃப்ரை செஞ்சு காமிக்க போகிறேங்க. இந்த பாறை மீனில் குழம்பு வச்சாலும் ரொம்ப நல்லாயிருக்கும், ஃப்ரை பண்ணாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி நான் ஃப்ரை பண்ணி தாங்க காமிக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க ஃப்ரை செய்யலாம். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா பாறை மீனை க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன், க்ளீன் பண்ணிட்டேன். பாறை மீனில் வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய தோல் பகுதி ரொம்ப தடிமனாக இருக்குங்க. அதனால் அந்த தோலை வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு க்ளீன் பண்ணி எடுத்துருங்க. மெயினாக வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய வால் பகுதியில் மிடில் ரொம்ப தடிமனாக செதில் மாதிரி ஒன்று மேலே ஒன்று அடுக்கி வச்ச மாதிரி இருக்கும். அதை வந்து க்ளீன் பண்ணிவிடுங்க. நீங்கள் வந்து இந்த வீடியோவில் பார்க்குறப்பவே தெரியும், வால் பகுதியில் எல்லாத்துலேயுமே நான் கீறி எடுத்துகிட்ருப்பேன். அதே மாதிரி நீங்களும் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ இதில் என்னென்ன மசாலா பொருட்கள் எல்லாம் சேர்க்கலான்னு பாருங்கள். மஞ்சத்தூள், தனி மிளகாய்த்தூள், குழம்பு மிளகாய்த்தூள், இது மூணும் கட்டாயம் சேர்க்கணுங்க. இப்போ நான் சேர்த்துட்டேன். இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக லெமன் சாறு விட்டுக்கலாம். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு உங்களுடைய ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்குங்க, வேணான்னா ஸ்கிப் பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ லெமன் சாறும் அதே மாதிரி தாங்க. நீங்கள் லெமன் சாறு விட்டு மிக்ஸ் பண்ணாலும் ஓகே, அப்படி இல்லைன்னா தக்காளி சாறு கூட விட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணிக்கிங்க. எனக்கு எப்பவுமே லெமன் சாறு தாங்க நான் விட்டு செய்வேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கிடைக்காத பட்சத்தில், லெமன் இல்லாத பட்சத்தில் தக்காளி சாறு விட்டுப்பேன். ரெண்டுத்தில் எது வேணாலும் உங்களோட சாய்ஸ் தான். ரெண்டுத்தில் எது போட்டாலுமே டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. எல்லாமே ஒன்றா சேர்கிற மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவைப்பட்டதுன்னா கொஞ்சமாக தண்ணி வந்து சேர்த்துக்குங்க. நான் மேக்ஸிமம் மீனுக்கு இந்த மாதிரி மசாலா போடுறப்ப தண்ணி ஆட் பண்ணவே மாட்டேன், அப்படியே தான் வந்து நான் ஊற வச்சு எடுப்பேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ண மீன் எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நம்ம கை வச்சு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எப்போவுமே ஃபிஷ்ஷெல்லாம் வந்து இந்த மாதிரி மசாலா சேர்க்குறப்ப கை வச்சே மிக்ஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லா மீன் துண்டுகள்லையும் அந்த மசாலா போய் சேரும். நம்ம ஸ்பூன் வச்சுலாம் பண்ணுறப்ப அந்த அளவுக்கு வந்து போய் சேராதுங்க. இப்போ பாருங்கள், எல்லா இடத்துலையும் வந்து சூப்பராக மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டேன். பாருங்கள், நான் ஒரு பீஸ் எடுத்து காமிக்கிறேன். இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நீங்கள் நல்லா வந்து கோட் பண்ணி எடுத்துக்கோங்க. சூப்பராக இப்போ வந்து பார்த்திங்கன்னா மசாலா போட்டாச்சு. இப்போ வந்து இது அரை மணி நேரம் வரைக்கும் ஊறணுங்க. குறைஞ்சது அரை மணி நேரமாவது ஊறணும். அதிகபட்சமாக நீங்கள் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கூட ஊற வச்சுக்கலாம். நல்லா வந்து டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ வந்து இது ஊறட்டோங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு அரை மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம், கடாய் வச்சுக்கலாம். எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபிஷ் ஃப்ரைக்கெலாம் வந்து முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் இரும்பு கடாய் வச்சுக்கிங்க. அப்போ தாங்க நல்லா வந்து பொரிக்க வரும். அதில் எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் விட்டுட்டு இப்போ ஒரு ஒரு பீஸாக சேர்த்துக்கலாம். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு நாலு நாலு மீன் துண்டுகளை சேர்க்குறேங்க. இது மாதிரி ஒரு பேட்ச் ரெண்டு பேட்ச், எனக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு பேட்ச் போச்சு. இதே மாதிரி ஒரு நாலு நாலு துண்டாக போட்டு பொறுமையாக கொஞ்சம் சிம்மிலேயே வச்சு வறுத்துக்கலாங்க. சிம்மில் வச்சு வறுக்கிறப்ப தான் வந்து நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரை ஆகும்.
பாருங்கள், மீனெல்லாம் வறுக்கிறதுக்கு ரொம்ப நேரம்லாம் ஆகாதுங்க. அதிகபட்சமாக அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளே வறுத்துடலாம். நல்லா முன்னாடியும் பின்னாடி திருப்பி போட்டு பொறுமையாக வந்து பார்த்திங்கன்னா செவக்க வறுத்து எடுத்தோன்னா சூப்பரான ஃபிஷ் ஃப்ரை வந்து ரெடி ஆகிடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு பேட்ச் வந்து ரெடி ஆகிடுச்சிங்க. மீன் மசாலா பாருங்கள், உதிரவே இல்லை. ரொம்ப இத்தனைக்கும் சிம்பிளான மெத்தட் தான். எதுலேயுமே நிறைய பொருட்கள் எல்லாம் சேர்க்கவே இல்லை. மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், குழம்பு மிளகாய்த்தூள், உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, லெமன் சாறு, இவ்வளோ தான். ரொம்ப நல்லா வருங்க. டேஸ்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் இதே மாதிரி அவசரத்துக்கு சிம்பிளாக கூட வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட்டு பேட்ச் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ செகண்ட் பேட்ச் வந்து நான் இப்போ சேர்க்க போகிறேங்க. அதே மாதிரி நாலு நாளாக வந்து சேர்த்துக்கலாம். எப்போவுமே பாறை மீன் வந்து நல்லா வெயிட்டாக இருக்குங்க. நம்ம பீஸ் வந்து பார்த்திங்கன்னா ஸ்லைசஸ் வந்து ரொம்ப மெல்லிசாக போட்டு எடுத்தோம்னா இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ நான் வால் பகுதி வந்து வறுத்துக்கிட்டு இருக்கேன். பாருங்கள், ரெண்டாவது பேட்சும் இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி எல்லா பேட்சும் பொரித்து எடுத்துடலாங்க. அவ்வளோதாங்க, பாறை மீன் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மெத்தடில் நீங்களும் ஃப்ரை பண்ணுங்கள், ரொம்ப சூப்பராக வரும். என்னுடைய சேனல் பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பாய்.